லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களோட அதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் 45 நாட்களுக்கு ஒரு முறை தன்னோட ராசியை மாற்றிக்குது. அதனால செவ்வாய் ஒரு ராசி சுழற்சியை முடிக்க குறைஞ்சது 22 மாதங்கள் ஆகுவாங்க. செவ்வாய் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரிஞ்சது. இந்த 2025 அக்டோபர் 27ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடைபெற போகுது. இந்த முறை செவ்வாய் துலாம் ராசியை விட்டு தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். செவ்வாய் சொந்த ராசியில் நுழைவது ருச்சக ராஜயோகத்தை உருவாக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ராஜயோகம் 22 மாதங்களுக்கு பிறகு உருவாகுங்க. இந்த ருச்சக ராஜயோகம் பஞ்ச மகா புருஷ ராஜயோகங்களில் ஒன்று. ருச்சக ராஜயோகம் அனைத்து ராசிகளுக்கும் சிறப்பான பலன்களை அளிக்கும். ஆனால் 3 ராசிக்காரங்க இந்த ராஜயோகத்தில் முழு பலன்களை அனுபவிக்க போகிறாங்க. அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பாங்க. அவங்க எந்தெந்த ராசிக்காரவங்கன்னு இந்த பதிவு மூலிமா தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அந்த ராசி வகையில் முதல் ராசிக்காரவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரவங்க. செவ்வாய் மிதுன ராசியில் 6வது வீட்டில் நுழைய போகிறாரு. மிதுன ராசிக்காரவங்களுக்கு ருச்சக ராஜயோகத்தின் மூலம் அதிர்ஷ்ட காலம் தொடங்க போகுது. நீண்ட நாட்களாக செய்ய முடியாமல் இருந்த கடினமான காரியங்கள் கூட இந்த காலகட்டத்தில் எளிதாக முடிவடையும். இந்த ராஜயோகத்தின் மூலம் மிதுன ராசியினரோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது அவங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குதுங்க. இது மகிழ்ச்சியை அதிகரிக்கும். வேலையில் இருக்கிறவங்க உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்களையும் நன்மையும் பெறுவாங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் அடையக்கூடிய காலமாக இது இருக்குதுங்க. அடுத்த ராசிக்காரவங்க கன்னி ராசிக்காரவங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்க ருச்சக ராஜயோகம் அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த ராஜயோகம் அவங்களோட 3வது வீட்டில் உருவாகுது. இது வீரத்தோட தொடர்புடைய அம்சங்க. இந்த நேரத்தில் எதிர்பாராத ஆறுதலும் நம்பிக்கையும் உருவாகும். ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்குங்க.
தொண்டு மற்றும் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகள்லாம் தேடி வருங்க. சமூகத்தில் நல்ல பெயரும் அதிகரிக்குங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கு, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய இது ஒரு நல்ல நேரங்க. புதிய வாகனம் இல்லைன்னா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்குங்க. மூன்றாவது ராசிக்காரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்க. விருச்சிக ராசிக்காரவங்க செவ்வாய் ஆளும் ராசியான விருச்சிக ராசியில் லக்னத்தில் ருச்சக ராஜயோகம் உருவாகியிருக்கு. இது இந்த ராசிக்காரவங்களுக்கு நிதி ஆதாயங்களையும் பிற நன்மைகளையும் கொண்டு வரும். வேலையில் இருக்கிறவங்க பணியில் எதிர்பாராத நன்மையெல்லாம் பெறலாம். அரசு ஊழியர்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்குங்க. சமூகத்தில் அந்தஸ்தும் நற்பெயரும் மேம்படுங்க. உடல்நிலை திருப்திகரமாக இருக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சியும் பெறுவாங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.